வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, டிசம்பர் 14 அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் இன்றைக்கு சிந்தனையாக தந்திருப்பது தெய்வம் படும் பாடு. அன்பர்களே, நான் சொல்கிறேன் என்று நீங்கள் மன வருத்தம் கொள்ளாதீர்கள். தெய்வத்திற்கு உண்மையிலேயே உடலும் இருந்து குடலும் இருந்தால் இவர்கள் நைவேத்தியம் என்கிற பெயரிலே பல்வேறு விதமான உணவுகளை படைத்து உண் என்று அதனிடம் படைக்கும்போது அது என்ன பேசும் என்று நீங்களே நினைத்து பாருங்கள். அதுவும் தினமும் 3 வேளையும் விதவிதமான உணவுகள் என்று. அதே போல் கடுங்குளிரில், தாங்க ஒன்றா குளிரில் கூட பால், தயிர், மோர் என்று தன் மேலே ஊற்றி படாத பாடுபடுத்தும் போது அந்த தெய்வம் என்னவெல்லாம் பேசும், கொஞ்சம் நகைச்சுவையாக இருந்தாலும் சிந்தித்து பாருங்களேன். அதனை அருள் தந்தை அவர்கள் இப்படி சொல்கிறார், தெய்வம் படும் பாடு என்று. அதாவது முந்தைய காலத்திலே ஆன்மீகத்துறையிலே சிறந்து விளங்கிய மகான்கள் தன்னுடைய ஆன்மீக சாதனையால், தவத்திறத்தால் ஆழ்ந்து உணர்ந்து தெய்வ நிலையை பற்றிய தெளிவான உணர்வினை பெற்ற பிறகு அதனை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று போந்தார்கள். அப்படி எடுத்துச் சொல்ல வந்த அந்த செய்திகள் எல்லாம் தான் வேதாந்தம் என்று ஆனது என்று அருள் தந்தை அவர்கள் அழகாக சொல்கிறார். ஆனால் அப்பேற்பட்ட அறிவின் நிலையில் உயர்ந்த அந்த மகான்கள் யாருக்கு போதிக்க வேண்டும் என்று சொன்னால், அறிவின் நிலையில் குறைந்த மக்களுக்கு, பொதுமக்களுக்கு அந்த நிலையிலெல்லாம் தெய்வ நிலையை உணர்த்த வேண்டும் என்று நினைத்த போது அதனை அப்படியே அதன் சாராம்சத்தை அந்த ரா வடிவம் என்று சொல்வார்களே அந்த மாதிரி அல்லாமல் மூல வடிவிலே தராமல் கொஞ்சம் மக்களுக்கு புரியும்படியிலே சொல்ல வேண்டும் என்ற அந்த போக்கிலே ஏற்பட்டதுதான் பக்தி மார்க்கம் என்று அருள் தந்தை அவர்கள் அழகாக சொல்கிறார். அப்படி பக்தி மார்க்கம் முதலில் ஏற்பட்ட போது எப்படி இருந்திருக்கும் என்று சொன்னால், பக்தி மார்க்கத்தில் தெய்வ நிலை என்பது ஒரு சன்னியாசியாக, சன்னியாசி எப்படி அந்த உருவத்தில் இருப்பாரோ அந்த உருவத்திலே தான் தெய்வத்தை எல்லாம் படைத்து அவர்களுக்கு புரியும்படியிலே அந்த தெய்வ நிலையின் தன்மைகள் எல்லாம் உணர்த்தினார்கள். பிற்பாடு அது என்னவாயிற்று, போக போக மக்களின் மன இயல்புக்கேற்ப அவர்கள் எப்படி இருக்கிறார்களோ அதுபோல தெய்வ நிலையை மாற்றி அவர்கள் உருவங்களை எல்லாம் சிலைகளை எல்லாம் அமைக்க ஆரம்பித்தார்கள். அதன் விளைவாகத்தான் மக்கள் எப்படி இருக்கிறார்களோ அப்படியாக அவர்களுக்கு உடை, அவர்களுடைய நடை, அவருடைய வாகனம் இதெல்லாம் மெல்ல மெல்ல அதில் மாற்றம் காணுகிறது. அது இன்னும் போக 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 என்னவாகிறது என்று அருள் தந்தை அவர்கள் நகைச்சுவையாக சொல்கிறார். மக்கள் நினைக்கிறார்கள், என்ன தெய்வத்தையே பழிவாங்க நினைக்கிறார்கள் என்று சொல்கிறார். அதை வேடிக்கையாக எப்படி என்றால், நான் மட்டும்தான் குழந்தையெல்லாம் பெற்றுக்கொண்டு நான் மனைவி குழந்தைகள் என்று இந்த இல்லறத்தில் சங்கடப்பட வேண்டுமா, ஏன் தெய்வம் மட்டும் தனியாக சன்னியாசியாக இருக்க வேண்டுமா என்று அவருக்கு ஒரு மனைவி சக்தி என்று ஒருவரை, அவருக்கு குழந்தைகள், குழந்தைகளுக்குள்ள சண்டைகள் என்று இப்படியாக பல்வேறுபட்ட மக்களின் மன இயல்புகள் எல்லாம் இறைவன் மேல் ஏற்றி அந்த சிலைகளை வடித்து அதனை கதைகளை எல்லாம் உருவாக்கி பக்தி மார்க்கம் என்று இப்படியாக வந்து கொண்டிருந்த ஒரு நிலையில் அருள் தந்தை அவர்கள் கேட்கிறார். ஒரு செய்தியை கேட்பார். பணத்தை படைத்தவன் மனிதன், கொடுப்பவன் இறைவனோ என்று கேட்பார். அது என்ன உணர வேண்டாமா? பணத்தை படைத்தவன் யார்? மனிதன் தானே. இறைவனை வேண்டிக் கொண்டிருந்தான் என்ன? முயற்சி தானே வேண்டும். இறைநிலை என்பது என்ன? தெய்வ நிலை என்பது என்ன? தெய்வ நிலையே தான் எல்லாம் வல்ல அந்த இறையாற்றலே தான் சக்தி வடிவத்திலே காந்த அலையின் உருவிலே வந்த பிறகு பஞ்சபௌதிக தன்மாற்றம் பெற்ற பிறகு அதுவேதான் தோற்றப் பொருட்களாக அதில் ஒன்றான பூமியில் சீவன்கள் உருவாகி அதில் ஓர் அறிவு முதல் ஐந்தறிவு வந்த பிறகு ஆறாவது அறிவாக மனிதன் என்று தானே வந்திருக்கிறான் என்கிற அந்த இறைநிலை தன்மாற்ற செய்திகளெல்லாம் சரியாக உணர்ந்து கொண்ட பிறகு இந்த வேடிக்கை நிகழ்ச்சிகளெல்லாம் தானாக குறைந்துவிடும், மக்களிடையே தெளிவு பெற்று விடுவார்கள் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அந்த நிலையை உயர்த்துவதற்கு, அந்த நிலையில் மக்களை உயர்த்துவதற்கு தான் நாம் பாடுபடவே வேண்டுமே தவிர மற்ற பிறகு முந்தைய காலங்களில், புராண காலங்களில், பழைய காலங்களில் எப்படி இருந்ததோ அந்த நிலைக்கே திரும்பவும் மக்களை இழுத்துச் செல்வது என்பதெல்லாம் வேண்டாத வேலை. மாறாக மக்களை தெய்வ நிலை உணர்ந்து தெய்வங்களுக்குள் சண்டையே ஏற்படுத்துவது என்பதெல்லாம் வேடிக்கையான நிகழ்ச்சிகள். தெய்வங்கள் குறித்த சண்டை, தெய்வங்களுக்குள் சண்டை என்றெல்லாம் கதைகள் பரிமாறப்படுவதெல்லாம் வேடிக்கைக்குரியது மட்டுமல்ல, வருத்தத்திற்குரியது என்கிற அந்த செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.